அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை காலை வளர்பிறை சஷ்டி. இந்த வளர்பிறை சஷ்டி தினத்தன்று, அதாவது ஆவணி மாதம் 13ஆம் தேதி நாளைய தினம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு இந்த முக்கியமான இந்த 4 வரி மட்டும் நீங்கள் சொல்லி அவரை நினைத்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாத சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். இந்த பாடல் வந்து நாலே 4 வரி தான். இது எல்லோருமே கட்டாயமாக தினம்தோறும் நம்ம வந்து முருகரை நினைத்து சொல்ல வேண்டும். அல்லது அவருக்கு உரிய தினமான இந்த சஷ்டி தினம், கிருத்திகை தினத்தன்று மட்டுமாவது நம்ம சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எத்தனை முறை நம்ம சொல்ல வேண்டும் அப்படின்னா, நீங்கள் காலை எழுந்தவுடன் ஒரு முறை சொன்னால் போதும். நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்து பூஜை செய்வீங்க இல்லையா, அப்போது நீங்கள் 6 முறை, 9 முறை அல்லது 21 முறை அல்லது 108 முறை நீங்கள் சொல்லணும். சொல்லி நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வளர்பிறை சஷ்டி வெள்ளிக்கிழமை காலை எழுந்த உடனே இந்த 4 வரி சொல்லிட்டு குளிக்கும் நீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தனம் சேர்த்து கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர் அல்லது பன்னீர் ரோஜா அந்த இதழ் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை போட்டு நீங்கள் குளித்துட்டு நீங்கள் வந்து முருகனுக்கு ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு இந்த 4 வரி சொல்லுங்கள். 6 முறை சொல்லுங்கள். ஆனால் காலை எழுந்த உடனே நீங்கள் வந்து முருகனுடைய நாமங்கள் ஏதேனும் ஒரு நாமங்களாவது நம்ம சொல்ல வேண்டும். விரதம் இருந்து வழிபாடு செய்ய நினைப்பவர்கள் காலையிலே நீங்கள் வந்து முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய தொடங்கிட்டு மாலை நேரம் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ காலை நேரம் கட்டாயமாக முருகனுக்கு தீபம் ஏற்றணும் விரதம் இருப்பவர்கள். இல்லை நான் பூஜை மட்டும்தான் செய்ய போகிறேன் அப்படின்னா நீங்கள் காலை அல்லது மாலை நீங்கள் செய்து கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் காலை நீங்கள் சங்கல்பம் வைக்கணும். உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறது முருகன்ட்டு நீங்கள் வைக்கணும். இதற்காக தான் நான் அந்த சஷ்டிக்கு வந்து விரதம் இருந்து நான் வழிபாடு செய்கிறேன் முருகன், எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு பிறகு நீங்கள் விரதத்தை தொடங்கிட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து மாலை நேரத்தில் விரதத்தை நிறைவு செய்யணும். அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜூஸ் இந்த மாதிரி இளநீர் இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நீர் ஆகாரம் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து மதிய பட்டினியாக இருப்பது ரொம்ப நல்லது. காலை வேக வைத்த உணவு ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். இட்லி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னு சப்பாத்தி அல்லது பார்த்தீங்கன்னா உப்புமா கூட சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரூட்ஸும் தண்ணீரும் கட்டாயமாக நல்லா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மாலை ஒரு 6 மணிக்கு முருகனுக்கு ஒரு 6 தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அது வெற்றிலை தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். 4 வரி சொன்னேன் பார்த்தீங்களா, கந்தர் அனுபூதியிலேருந்து இந்த கடைசி 4 வரி, இதை நீங்கள் கட்டாயமாக சொல்லுங்கள். அடுத்து கந்த சஷ்டி கவசம் படிங்க. இந்த கந்தர் அனுபூதி பாடல் ரொம்ப சிறப்புக்குரிய பாடல். இந்த பாடல் நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து படித்து நீங்கள் வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறத நானும் முருகன்ட்டு வேண்டிக்கிறேன்.
நீங்கள் வந்து யாரெல்லாம் பூஜையை வந்து முருகரை நம்பி வழிபாடு செய்கிறீங்களோ அவங்க எல்லோருக்காகவும் பார்த்தீங்கன்னா நான் வேண்டிக்கிறேன். குழந்தை பாக்கியத்திற்காக வந்து நிறைய பேர் வந்து வேண்டிக்கிற சொல்கிறீங்க. கட்டாயமாக முருகன்ட்ட நான் வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைபர் எத்தனை பேருக்கு வந்து குழந்தை பாக்கியத்திற்காக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வழிபாடு செய்கிறீங்களோ அத்தனை சப்ஸ்கிரைபருக்கும் சீக்கிரமாகவே குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறது முருகன்ட்ட நான் வேண்டிக்கிறேன். நிச்சயமாக நாளை காலையில் உங்கள் அனைவருக்காகவும் நான் கட்டாயமாக நான் வேண்டிப்பேன். எல்லோருமே முருகர் வந்து நல்வாழ்வு கொடுத்து எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா சிறப்பான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நிரந்தரமாக இருக்கணும், ஆரோக்கியமும் இருக்கணும், வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படிங்கிறது இறைவன்ட்ட வந்து மனமாற நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முருகனே உங்கள் வீட்டில் வந்து குழந்தையாக பிறப்பார் அப்படிங்கிற முழு நம்பிக்கையுடன் இந்த பதிவை வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். கோவிலுக்கு முடிந்தால் அபிஷேகம் பொருள் எதுன்னு வாங்கி கொடுத்தால் ரொம்ப நல்லது. போக முடியும் அப்படின்னா போயிட்டு வாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. வளர்பிறை சஷ்டிக்கு முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக வந்து அபிஷேகத்திற்கு வந்து பொருள் வாங்கி கொடுப்பது உங்களுக்கும் அதில் பங்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் பார்க்க போய் தான் அதில் வந்து அமௌண்ட் வருது. Rajiselvam யூடியூப் சேனல்லேருந்து அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கும் சொந்தமானதான். ஸோ அந்த Rajiselvam யூடியூப் சேனல்லேருந்து அந்த பணம் வந்து எல்லோருக்குமே பொதுவான பணம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் அதில் பங்கு இருக்குது. உங்களுடைய எல்லாருடைய வேண்டுதல் நிறைவேறணும். ஏன்னா நான் எப்போதுமே வந்து முருகட்ட தான் நான் கேட்பேன். ஏன்னா நான் வந்து நிறையா இது சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் ஒரு சிலது ஃபாலோ பண்ணுறீங்க இல்லையா, முருகன்ட்ட நான் வேண்டிக்கிறது அது ஒன்று தான். அவங்க வந்து என்னுடைய சொல் பேச்சு கேட்டு அவங்க ஏதோ ட்ரை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு அது நடக்கணும் அப்படிங்கிறது எப்போதுமே முருகன்ட்ட நான் வந்து வேண்டிப்பேன். சப்ஸ்கிரைபருக்காக தான் நிறையா வேண்டிப்பேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரணும், முருகன் மேலே வந்து நம்பிக்கை வரணும். சின்னதாக எதாவது பண்ணால் கூட அது நடக்கணும் அப்படிங்கிறது எப்போதுமே நான் வந்து முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போகிறது முருகன் கோவிலுக்கு தான் போவேன். எப்போதுமே நான் வேண்டிப்பேன், சப்ஸ்கிரைபருக்காக எப்போதும் வேண்டிப்பேன். ஏன்னா இந்த சேனல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இது முருகன் எனக்கு கொடுத்த கிஃப்ட் சேனல் தான் இது. அதாவது பார்த்தீங்கன்னா எனக்குன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் ஒரு பிரச்சனை வந்தப்போ பார்த்தீங்கன்னா அது அப்படியே கொஞ்ச நாள் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா முருகனோட அருளோட நான் முருகன் முன்னாடி கண்ணீரோடு நின்னேன். என்னுடைய உழைப்பு எல்லாம் போச்சு அப்படின்ட்டு ரொம்ப வேதனையில் நான் நின்னப்போ இந்த சேனல் புதிதாக நான் ஓப்பன் பண்ணேன். முருகனோட அருளோடு தான் இது ஓப்பன் பண்ணேன். அது வந்து சொன்னால் புரியாதுங்க, இதெல்லாம் ஒரு உணர்வு தான் சரிங்களா. ஓப்பன் பண்ண பிறகு எனக்கு இது பார்த்தீங்கன்னா டெவலப் ஆச்சு, அதுவும் எனக்கு சரியாக போயிடுச்சு. அதில் இருக்கிற பிரச்சனையும் எனக்கு சரியாயிடுச்சு. ஸோ இது வந்து எனக்கு வந்து முருகன் கொடுத்த கிஃப்ட் மட்டும்தான் எப்போதுமே அப்படிங்கிறத நான் நினைப்பேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு காரணம் அதுதான். எனக்கு இது வந்து கடவுள் கொடுத்த வரம் இது, இந்த Rajiselvam யூடியூப் சேனல். அதனால் வந்து நம்ம முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வேண்டுதல், என்னுடைய சேனல் பார்க்குற எல்லாத்துக்குமே வேண்டுதல் நடக்கணும் அப்படிங்கிற தீவிரமாக நான் இருப்பேன். இன்னொரு சேனலில் இருக்குது, அது நான் வந்து எல்லாத்துக்குமே நான் பொதுவாக வந்து தகவல் கொடுப்பேன்.
ஆனால் இதில் மட்டும் நான் தீவிரமாக இருப்பேன். Rajiselvam யூடியூப் சேனலில் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்குலாம் அது நடக்கணும் அப்படிங்கிறது எப்பவுமே முருகன்கிட்ட வேண்டிக்கிறது அதற்காக தான். ஏன்னா இது முருகன் கொடுத்த சேனல் எனக்கு அப்படிங்கிறது. ஏன்னா முருகன் எனக்கு அவ்வளோ செய்திருக்கிறாரு. என்னுடைய பிரச்சனையெல்லாம் திருத்து வச்சிருக்கிறாரு. என்னுடைய உழைப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஃபுல்லாக திருத்து வச்சது முருகன் மட்டும்தான். அதனால தான் முருகன் மேலே அளவுக்கு அதிகமான அன்பு நான் வச்சுருக்கிறதுக்கு காரணம். ஏன்னா இக்கட்டான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நமக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்க தான் நமக்கு தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் தான் எனக்கு இக்கட்டான சூழ்நிலையில் முருகர் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதோ ஒரு மூலமாக உதவி செஞ்சார். அது வந்து சொன்னால் ஒரு எப்படி சொல்லக்கூட என்னால் முடியல, எப்படி சொல்கிறேன்னு கூட தெரியல. அதில் ஒரு உணர்வு இருக்கும். எனக்கு ஒரே நாளாக அப்படியே என்னுடைய சேனல் இதாயிடுச்சு. ஆனால் திரும்பி மீட்டு எடுத்து கொடுத்து அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதையும் எனக்கு டெவலப் பண்ணி கொடுத்து எல்லாமே முருகர் தான் எனக்கு செய்தார். அதனால தான் முருகன் எனக்கு உயிராக மாறினார். அவர் தான் எனக்கு எல்லாமே. அவரை வந்து அதனால தான் நான் புகழ்ந்து சொல்லணும், அவரை பற்றி நம்ம பெருமையாக பேசணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு சிந்தனை பார்த்திங்கன்னா முருகர் எனக்கு நிறையா செஞ்சுருக்கார் இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்டது இருக்குது. அதாவது அவர் முன்னாடி எதெல்லாம் நான் கண்ணீர் விட்டேனோ அதெல்லாம் எனக்கு வந்து நல்லபடியாக வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. எதெல்லாம் நான் வேண்டிக்கிட்டேனோ அதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு. அதை விட பார்த்திங்கன்னா முருகன் சோதனையும் அளவுக்கு அதிகமாக எனக்கு கொடுத்துருக்கிறாரு, வேதனையும் கொடுத்துருக்காரு, சாதனையும் கொடுத்துருக்காரு. எனக்கு எல்லாத்தையுமே அவர் கொடுத்துருக்காரு. சந்தோஷத்தை கொடுத்த முருகர் தான் என் கண்ணீரையும் கொடுத்தாரு. கண்ணீரையும் கொடுத்த முருகர் தான் அதை தொடச்சியும் விட்டார். அவர் எல்லாமே செய்கிறாருங்க. அதனால தான் நான் சொல்வேன், அவர் சோதனை கொடுத்தாலும் அதில் ஏதோ ஒரு நல்லது ஒன்று இருக்குது. எனக்கெல்லாம் சோதனையெல்லாம் பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத அளவுக்கு இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லதும் இருந்தது. அது வந்து நமக்கு வந்து கவலைப்படும் போது வந்து அந்த நல்லது கண்ணுக்கு தெரியாது. நமக்கு கோபமும் மற்றும் பார்த்தீங்கன்னா வேதனையும் தான் அதிகமாக இருக்கும். அதற்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் கழித்து அதில் எந்த அளவுக்கு நல்லது இருக்குது அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் நாட்கள் ஆன பிறகு தான் நமக்கு புரிய வரும். ஸோ அதனால தான் நான் பலமுறை பதிவில் சொல்கிறது, ஏதாவது கவலைகள் இருந்து பெருசாக வந்து கவலைப்படாதீங்க. எல்லாமே முருகனுடைய செயல் தான், எல்லாமே சரியாயிடும். முருகன் நம்மளை வந்து கைவிடவே மாட்டார். எப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, அதில் வந்து நம்மளை மீட்டு கொண்டு வந்துடுவார். அவர் எனக்கு அவ்வளோ நல்லது செய்திருக்கிறார். முருகன் வந்து எல்லாத்துலேயுமே எனக்கு அவ்வளோ நல்லது செய்திருக்கிறாரு, சோதனையும் கொடுத்துருக்கிறாரு. அதிலிருந்து நான் வெற்றியும் பெற்றிருக்கிறேன். இந்த சேனல் பார்த்தீங்கன்னா என்னுடைய முருகன் வந்து எனக்காக கொடுத்த சேனல். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா முடிந்த அளவு முருகன், அதனால தான் இது முருகனை பற்றி மட்டும்தான் அந்த தகவல், வேறு எந்த தகவலும் இதில் நான் கொடுக்க மாட்டேன். முருகன் பற்றிய தகவல் மட்டும்தான் இந்த பதிவில் வரும். அதாவது Rajiselvam யூடியூப் சேனல்லே முருகன் சேனல் தான் அது.
Rajiselvam யூடியூப் சேனலில் முருகன் பற்றிய தகவல் மட்டும்தான் வரும். உங்களுக்கு சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை வழிபாடு, ஏதேனும் முருகன் தகவல் இது மட்டும்தான் உங்களுக்கு வரும். அது தேவைப்படுது அப்படின்னா மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற எந்த ஆன்மீக தகவல் வந்து இந்த Rajiselvam யூடியூப் சேனலில் நான் தரப்போகிறதில்லை. ஏன்னா இது முருகனுடைய சேனல், அதனால் முருகனை பற்றி மட்டும்தான் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் அடுத்த பதிவில் தருகிறேன். நன்றி.